வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, தினம் ஒரு துதிப்பாடலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று சிவபெருமானை திருநாவுக்கரசர் அப்பர் பெருமான் போற்றி பாடிய ஒரு தேவார பாடலை, சிவபெருமானை நடராஜராக கண்டு போற்றி பாடிய ஒரு தேவார பாடலை பார்க்க இருக்கிறோம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவரும் பாடியது தேவாரம் எனவும், மாணிக்கவாசகர் பெருமான் பாடியது திருவாசகம் எனவும் போற்றப்படுகிறது. இந்த பாடலில் நடராஜர் வடிவில் சிவனை கண்டு போற்றும் அப்பர் பெருமான் மனிதனாக பிறப்பதும் வேண்டுவதே என்பதை வலியுறுத்துகிறார். ஏன்னா நடராஜரை பார்க்கறதுக்காக வேண்டியாவது மனிதனாக பிறக்கணும் அப்படிங்கிறார். அந்த உருவத்தை அப்படியே இந்த பாடலில் வர்ணிக்கிறார். அந்த பாடல் இதுதான். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மன்னித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அது குனித்த புருவம், வளைந்த புருவம். கொவ்வை செவ்வாய், அது கோவப்பழம் மாதிரி செவந்திருக்கிற அழகிய வாய். அதில் குமின் சிரிப்பு, அப்படியே மென்மையான ஒரு புன்னகை. சொல்லப்போனால் நமட்டு சிரிப்புன்னு சொல்லலாம். நான் ஆடுறதுனால தான் நீங்கள்லாம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, அது தெரியாமல் நீங்களே நீங்கள் ஆடுற மாதிரி நினச்சிக்கிறீங்களேன்னு நினைக்கிற நமட்டு சிரிப்பு. பனித்த சடை, அவர் தலையில் என்ன வச்சிருக்கார்? கங்கையாரை வைத்திருக்கிறார். அதனால அந்த கங்கையார் இருக்கிறதுனால அது பனி படர்ந்ததாக பனி போல இருக்கிறது. பனித்த சடையும் பவளம் போல் மேனியில், மேனி எப்படி இருக்கு? பவளம் மாதிரி சக்கச்சவேன்னு இருக்கு. அதில் எப்படி இருக்கு? திருநீரை வந்து அணிந்திருக்கிறார். அது வெள்ளை வெள்ளையர்னு பால் மாதிரி வெந்நீர் அணிந்திருக்கிறார். இனித்த உடைய எடுத்த பொற்பாதமும், இனிய தூக்கிய திருவடி. ஏன் அதை இனிமையான பாதம்னு சொல்றார்? அதுதான் வந்து நற்கதி அருளக்கூடியது. இன்னொரு பாதத்தினால அவர் முயலகனை மிதிச்சுக்கிட்டு இருக்கார். அதன் மூலமாக, அந்த முயலகனை மிதிப்பதன் மூலமாக மும்மலங்களையும் அவர் அடக்கி கொண்டிருக்கிறார். அதை அடக்கி நம்மளை வந்து நல்வழிப்படுத்தி நற்கதி அடையக்கூடிய தரக்கூடியது அவருடைய தூக்கிய திருவடி. அந்த நடராஜ பெருமானை தூக்கிய திருவடியை பிடித்து கொண்டால் நாம் நற்கதி அடையலாம். ஆக இந்த பாடல் நமக்கு ஒரு இனிமையான மனித பிறவியா மனிதனாக பிறக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி சொல்கின்ற பாடல். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. நம்ம பாரத மாதிரி ஒரு தேசத்தில் பிறக்கிறதுக்கு, இதில் உள்ள இலக்கியங்களையும் நூல்களையும் படிப்பதற்கு, இதில் உள்ள இடங்களை பார்வையிடுவதற்கு நாம் 700 பிறவி எடுத்தாலும் காணாது. எனவே மீண்டும் மீண்டும் இந்த மண்ணில் பிறப்போம், இந்த மண்ணிற்கு உழைப்போம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.